பேசுகிற பேச்சு என்பது நமக்கு சரியான உபகாரமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அதை பிரிவை இன்னும் அதிகரிச்சிடக்கூடாது, அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கிடக்கூடாது, அவர்களுக்கு இதமான மொழி பேச தெரியணும். ரெண்டாவது, ஆடவன் இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து கொள்ளலாம், தப்பு இல்லை என்பதை சரியான முறையில் எடுத்து சொல்லக்கூடிய தன்மை இருக்கணும். அதை அவருக்கு புரியும்படியாக சொல்லக்கூடிய தன்மை இவ்வளவும் இருக்குது. அதைத்தான் உலகியல்பு கற்ற மாந்தர். அதுவும் எல்லாரும் கிடையாது, சிலர். அந்த சிலர் யாரு? செற்ற நிலைமை அறிந்தவர். அப்போ பரவைநாச்சியார் தரப்புலையும் நியாயம் இருக்கு என்பதை புரிந்து கொண்டவர்கள், அவர்களை தான் அனுப்ப முடியும். இப்போ இல்லை புரியுதுலா? சில வீட்டில் பஞ்சாயத்து நடக்கும், ஏதாவது பொண்ணோட ஒருத்தன் தொடர்பில் இருக்கான்னு வச்சுங்களேன், உடனே பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஆம்பளை அப்படி தான் இருப்பான், நல்ல இடத்துக்கு போயிட்டு வருவான் தான், பொம்பளை பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணுன்றவா ஒரே வார்த்தையா. அது இன்னும் பெரிய பிரச்சனை ஒன்று போயிடும் இல்லையா? ஒரு பெண்ணினுடைய வருத்தம் என்ன? தன் கணவன் தனக்கு மட்டுமே உரியவனாக இருக்க வேண்டும், அவன் தனக்கு உரியவனாக இருந்து தன்னை மட்டுமே வாழ வேண்டும் என்று விரும்புகிறது தான் அவனுடைய பெண்ணா விருப்பமாக இருக்கும். அதற்காக போராடுகின்றவள்கிட்ட போய் ஆம்பளை அப்படித்தான் இருப்பான், பொம்பளை தான் பொறுத்துக்கிட்டு போகணும்னு சொன்னாக்க அவளுடைய வருத்தம் தெரிந்தவர்களுக்கு தான் அது புரியும். அதனால் கருணாச்சியாரும் ஒன்றும் தப்பு பண்ணிடல, அவங்களும் சரியான நியாயமான முறையில் தான் கோபப்படுறாங்க. அதனால் அந்த கோபத்தை புரிந்து கொண்டவர்களாகவும் அதே சமயத்தில் கோபம் தவறு என்பதை எடுத்து சொல்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அதான் சொன்னார், செற்ற நிலைமை அறிந்தவருக்கு தீர்வு சொல்ல செலவிட்டார்னு சொல்லி முதல்ல சாமி சிலரை அனுப்புகின்றார். எடுத்தோடனே சாமி தூது சாமி அனுப்பில்லை, உலகத்தில் என்னென்ன முயற்சி நடக்குமோ அதெல்லாம் பண்ணுகின்றார். அது என்ன நடக்குதுங்கிறதை பார்ப்போம். நம்பி அருளால் சென்றவரும் நங்கை பரவையார் தமது பைம்பொன் மாணி மாளிகை அணைந்து பண்பு புரியும் பாங்கினால் வெம்பு புலவி கடல் அழுந்தும் மின்னேரிடையார் முன் எய்தி எம்பிராட்டிக்கு இது தகுமோ என்று பலவும் எடுத்துரைப்பார்.
பேட்டரி மொத்தமாக போயிடும்.
சரி, அப்போ சென்றவர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அருளால் சென்றவர்கள் இல்லையா? அதனால நம்பி அருளால் சென்றவரும் யார் போனார்களோ அவங்க என்ன சொன்னாங்க? நங்கை பரவையார் தமது பைம்பொன் மணி மாளிகை. அவருடைய வீடு எப்படி இருக்கு? தங்கத்தினாலே பசும்பொன்னினாலே அலங்கரிக்கப்பட்டது, மணிகளாலே அலங்கரிக்கப்பட்டது. அதனால பைம்பொன் மணி மாளிகை என்றார். அணைந்து பண்பு புரியும் பாங்கினால் போறவங்க பண்பு புரியும் பாங்கினால் போறாங்க.
ஏதோ பாதகம் பண்ணும் பங்கில் போகலை, நிச்சயமாக எப்படியாவது இவர்களை சேர்த்து வைக்க வேண்டும். அதனால் இவங்க எப்படி அம்மையார் அழைக்கிறாங்க பாருங்க, எம்பிராட்டின்றதை அழைக்கிறார்கள் போனவங்க. அதனால் அவர்களுக்கு பரவநாச்சியார் மீதும் பக்தி இருக்கிறது, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீதும் பக்தி இருக்குது. நமக்கு நெருக்கமானவங்க, சொந்த நமக்கு பிடிச்சவங்க, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனைனா நமக்கு கஷ்டமாக இருக்காதா இல்லையா? இப்போ நடிகர் நடிகை எல்லாம் டைவர்ஸ்ன்னு ஃபேஸ்புக்கில் வந்தால் கீழே போய் இவங்களாம் கமெண்ட் போடுறான், ஏன் அப்படி இருக்கீங்க பிரிஞ்சிடாதீங்கன்னு கமெண்டில் வந்து அது போடுறான். அந்த நடிகை அதை பக்கம் போகிறான், ஏன் அவனுக்கு அவர் மீது இல்லை ஈடுபாட்டினாலே அவன் பிரிவை இவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லைங்கிறான். அதுபோல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பரவநாச்சியாரும் பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்னு பயம் இருப்பதனால இவர்களை எப்படியாவது சேர்த்து வைத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம். புரியும் பாங்கினால் வெம்பு புலவி கடல் அழுந்தும் மென்னேர் இடையார். அது பரவைநாச்சியார். மின்னேர் இடையார்னா மின்னல் போன்ற இடையுடையவர். வெம்பு புலவினா, புலவினா உடல், கோபம், கோபத்தினால இப்போ வெம்புறாங்க. வெம்புறதுன்னா என்ன அர்த்தம்? அழுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். வெம்பு புலவி, புலவிக்கடல், புலவி எவ்வளோ கொஞ்சம் இல்லை, கடல் அளவில் பெருசாக இருக்கு. அழுந்தும் மின்னேரிடையார் முன் எய்தி. அம்மா போய் பார்க்குறாங்க, பார்த்துட்டு எம்பிராட்டிக்கு இது தகுமோ அப்படின்னு ஒரே வார்த்தை போட்டார் சேக்கிழார் சாமி. இப்படி செய்யலாமா நீங்கள்? உங்களுடைய நாலெட்ஜுக்கு இது சரியா? உங்களுக்கு புரியாது ஒன்றுமில்லை. சுந்தரருடைய பெருமை என்ன என்பது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. இது எல்லாமே வினைப்பயனுடைய விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் அப்படி கோபம் கொள்வது என்பது உங்களுடைய தகுதிக்கு அது உரத்தாக இல்லை என்று சொல்லுகிறார்கள். இப்போ அது பொருத்தமாக இல்லை. இப்போ கோபப்படுறோம்னா அது நம்மளுடைய தன்மையே குறைக்குது அப்படின்னா அந்த கோபம் சரியான கோபம் இல்லை தானே, அது நியாயமான கோபமாக தெரியவில்லை என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். எம்பிராட்டிக்கு இது தகுமோ என்று பலவும் எடுத்துரைப்பார். இன்னும் கூட இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது வகையில் சாமி வரட்டும், சரி பரவாயில்ல விடுங்கம்மா பார்த்துப்போம், அவர் திரும்ப போக மாட்டார், இங்கே தான் இருப்பார், அவர் போயிட்டு வந்துட்டார் இல்லையா, உங்களை நினைச்சு தானே வந்திருக்காரு, அப்படி இப்படி எல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அம்மா ஒன்றும் கேட்கல, ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க. என்ன சொந்த பாட்டு புரிஞ்சது இல்லையா? எம்பிராட்டிக்கு இது தகுமோ என்று பலவும் எடுத்துரைப்பார். பேத நிலைமை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன் மாதரவரும் மறுத்து மனம் கொண்ட செற்றம் மாற்றாராய் ஏதம் மருவும் அவர் திறத்தில் இந்த மாற்றம் இயம்பில் உயிர் போதல் ஒழியாது என உரைத்தார் அவரும் அஞ்சிப்புறம் போந்தார் என்பது பாட்டு. ரொம்ப சிறப்பான பாட்டு இந்த பாட்டு. பேத நிலைமை நீதியினால், பேத நிலைமை மீதி நீதினா என்ன அர்த்தம்? பேதம்னா என்ன?
வித்தியாசம். அப்போ நீ கொடுக்குற நீதியே எப்படி இருக்குப்பா? வித்தியாசமான நீதியாக தானே இருக்குது. அவருக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? அது பெண்கள் கேட்கக்கூடாது. நான் அப்படி பண்ணால் ஒத்துப்பாங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் பொருத்தம் இல்லை. ஆனாலும் கேட்குறத நம்ம பார்க்குறோம். அவன் 10 இடத்துக்கு போகிறான்ல, அதுமாதிரி நான் ஒரு இடத்துக்கு போனால் என்ன சும்மா விடுவானா, அவன் என்னை வச்சு வாழ்வானா அப்படின்னு கேட்குறாங்களா இல்லையா? சண்டை நடக்கும்போது தானே கேட்குறாங்க. அப்போ பதிலே இருக்காது ஆண்கள்கிட்ட. ஏன்? பெண் மட்டும் நமக்கு உரியவராக உண்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் ஆண் ஆனவன் எங்கே போயிட்டு வந்தாலும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கின்றோம். இதுதானே உலகத்தில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய தன்மை. அதனால அப்போ அவருக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி என்பதை சொன்னதுனால பேத நிலைமை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன். அல்லது இன்னொன்று, அந்த கோபத்திலிருந்து தன்னை பேதித்து எடுத்து நல்ல நிலைமைக்கு மாற்ற வேண்டியதாக சொன்ன மொழிகள் அப்படின்னாலும் பேதம்னு வச்சுக்கலாம். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வலை, அந்த மீனிங்ல கோபத்திலிருந்து பேதித்து எடுக்கக்கூடிய மொழின்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான். அதனால நம்பி அருளால் சென்றவரும் அந்த படத்தின பேத நிலைமை நீதியினால் பின்னும் பலவும் சொன்னவர் முன் மாதர் அவரும் மறுத்து நிறுத்துங்க சும்மா அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையை அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தை. மாதர் அவரும் மறுத்து மனம் கொண்ட செற்றம் மாற்றாராய். கோபத்தை கொஞ்சம் கூட குறைத்து கொள்ளவே இல்லை. அப்ப வந்து பேசுறவங்க மீது ஒன்றும் பெரிய மதிப்பு இல்லை போல் இருக்கு உங்களுக்கு, இல்லையா? பெரிய மதிப்புள்ள ஆள் வரும்போதும் ஒன்றும் பெரிய அவங்க ஒன்றும் ரியாக்ட் பண்ணலை. அந்தளவுக்கு கோபம் அதிகமாக இருக்குது அம்மாவுக்கு. அதனால மறுத்த மனம் கொண்ட செற்றம் மாற்றாராய் ஏதம் மருவும் அவர் திறத்தில். ஏதம்னா குற்றம், குற்றமுடையவராக அவர், அவர்னு தன்னை வீட்டுக்காரர் சொல்றாரு பாருங்க இங்கே இல்லையா? சுந்தரமூர்த்தி சாமிகள் என்ன குறிப்பிடுறாரு? அவர் அவர் எங்கே இருக்காருப்பா? எங்கேயோ இருக்கார், அதனால அவர்னார். இங்கே இருந்தால் இவர்னு இருப்பாங்க இல்லையா? அதனால அங்கே கோயிலில் இருக்காரா எங்கே இருக்காருன்னு நம்ம கண்டுபிடிக்க தெரிஞ்சு கூட விரும்பல அம்மா இல்லையா? அதனால ஏதம் மருவும் அவர் திறத்தில் இந்த மாற்றம் இயம்பில் உயிர் போதல் ஒழியாது என உரைத்தார். எல்லாரும் கிளம்புங்க, இனிமேலுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி அவரை பற்றி என்கிட்ட அதை பேச்செடுத்து யாராவது வந்தீங்கன்னா உயிர் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேக்கிழார் சாமி தான் சொன்னார். இப்போ யாருக்கு உயிர் போகுங்கிறது தெரியலப்போ. சொல்ல வந்தீங்கன்னா உங்களை போட்டு தள்ளிடுவாங்கிற அர்த்தத்தை சொல்கிறாங்களா,
இல்லை, நான் ஏதாவது
இல்லை நான் போயிடுவேன்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத பின்னாடி ஒரு பாட்டு தான் புரியுது நமக்கு. உயிர் போதல் ஒழியாதுன்னாங்க ஒரே வார்த்தை அவ்வளோதான். அதனால அஞ்சு புறம் போனாருன்னு சொல்கிறான் பாட்டில். உயிர் போதல் ஒழியாதுன்னா நானா என் உயிரை போக்கிக் கொள்ள மாட்டேன், அது தப்பு. அவரை பற்றின மனதுக்குள்ளே எனக்கு இருக்கக்கூடிய வேதனையினால என் உயிர் இன்னும் நீங்கள் பேச பேச அதிகமான துன்பத்தை அடைகிறது, அதனால் தானாகவே போய்விடும். அவரை பற்றி நீ பேசுனீன்னா நான் செத்து போயிடுவேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? இந்த தொல்லையெல்லாம் வாழ்கிறதுக்கு என் உயிரை விட்டுட்டாத நான் பேசாமல் இருந்துடலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்களே. அப்படி ஒரு சூழ்நிலைங்கும் போது முதலுக்கே மோசம். அட்லீஸ்ட் நீ இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ அவனோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு முழம் கயிறு போதும் அப்படிங்கிறாங்கல்ல. அப்படி அது மாதிரி சொல்லும் பொழுது அப்போ என்ன சொல்கிறது? அப்பா சரி அவனோட வாழ வேணாம், நீ உயிரோட இருந்தாலே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு தானே போவாங்க. அதனால் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, ஏதம் மருவும் அவர் திறத்தில் இந்த மாற்றம் இயம்பில் உயிர் போதல் ஒழியாதுன்னு. சேக்கிழார் சாமி நல்லா போட்ட அந்த வார்த்தையை. இனிமே வந்து பேசுனா உயிர் போயிடும்னா யாருக்கு அதில் அவன் டிசைட் பண்ணிக்கணும் பாட்டை பொறுத்தளவுக்கு. ஆனால் பின்னாடி சுந்தரமூர்த்தி சாமி சொல்கிறார், அதை தன்னை தான் சொல்லிக்கிறார் அப்படிங்கிறது. அருணாச்சார் உயிரை விட்டுற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் அப்படிங்கிறத வேற பாட்டில் சொல்கிறார் சேக்கிழார் சாமி. ஆனால் இங்கே நகைச்சுவாக வச்சார், உயிர் போதல் ஒழிதார். ஏன்னா கோவத்தோடு வேறு பேசுகிறாங்க. ஒன்று உங்களை போட்டு தள்ளிடுவேன், அப்படிலாம் நான் போயிடுவேன், ரெண்டுத்துல ஒன்று நடந்துடும். அந்தளவு கோவம். அப்புறம் சாதாரண கோவமா? அதாவது ஆசை கம்மியாக இருந்ததுன்னா கோவம் கம்மியாக இருக்கும், ஆசை அதிகமாக இருந்ததுன்னா கோவம் அதிகமாகிடும். அப்படி தானே? வீட்டுக்காரர் மேலே அதிகமான ஆசை, அதிகமான விருப்பம் இல்லையா? நம்பி உலகத்து ஆண்மகன்லே தலைமை சிறந்தவர் அவர் தான். அவர் போய் கணவராக பெற்றிருக்காங்கன்னா இவங்களுக்கு அவர் மேலே எவ்வளோ ஈடுபாடு இருக்கும்.
இந்த விஷயத்துல ஒத்துக்க மாட்டாங்க.
எதை ஒத்துக்கிட்டா ஒத்துப்பாங்க, இந்த கணவரை இன்னொருவருக்கு ஒத்து கொடுக்கறத மட்டும் ஒத்து கொடுக்கவே மாட்டாங்க.
ஒரு விஷயத்துல ஒத்துக்க மாட்டாங்க.
அப்படி இருக்கும்போது இவரை போய் முடிச்சுட்டே வந்துட்டார், கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டார். சரி ஏதோ பார்த்தாரு, பேசிகிட்டு இருந்தாங்க, ஏதோ ஃபோன் நம்பர் வாங்கினாங்க, அதோட முடிஞ்சிட்டு அப்படின்னா கூட பரவாயில்ல. சரி இவர் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணி உறுதிப்படுத்திட்டு வந்துட்டார். நீ எனக்கு ஒரு ஆள் தான், இனி அவ்வளோ ஒரு ஆள் தான், ரெண்டு பேருன்னு முடிவு பண்ணிட்டு வந்துட்டார்.
இதுக்கு சாட்சி வேற கடவுள், அவரே வேற அன்னைக்கிறாரு.
அதனால் அப்படி இருக்கிறதுனால ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு. ஏதோ போன இடத்துல பஸ் ஸ்டாண்டில் ஒரு இடத்துல ஒரு ஆளை பார்த்தேன், ஒரு பேசினாங்க, ஃபோன் நம்பர் வாங்கினது தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கூட சரி பரவாயில்ல அப்படின்னு விடலாம் இல்லையா? தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, ஏதோ அப்பப்போ ஃபோன் வெயிட்டிங்கில் இருக்குது, எப்போ ஃபோன் பண்ணாலும் வெயிட்டிங்கில் இருக்குது, எடுத்து அப்போ பார்ப்பாங்க ஃபோனை, என்ன ஏன் வெயிட்டிங்கில் இருக்குது, ஒரு யாருக்கு பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தாக்க இந்த நம்பர் புதுசாக இருக்கும், அது சேவ் பண்ணி பார்த்தாக்க இந்த மாதிரி பேர் இருக்கும், ஓ யாரோ ஒரு பொண்ணை பேசிகிட்டு இருக்காரு, அவ யாரை கண்டுபிடிக்கிறேன், பிரச்சனை பண்ணி இதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ கல்யாணமே முடிஞ்சு போச்சே, இப்போ என்ன பண்ணுறது? அதனால தான் அவங்களோட கோவம் தாங்கிக்க முடியவில்லை. அப்போ என் மேலே விருப்பம் இருந்தால், என் மேலே பயம் இருந்தால், என் மேலே ஒரு ஆசை இருந்தால் அவர் இந்த காரியம் செய்வாரா அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால அவங்க கோபத்தை அவரால் தாங்கிக்க, ஏன் அவங்க இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான நியாயத்தை காட்டுறாங்க. அப்போ உயிர் போதல் ஒழியாது என உரைத்தார். அவர் அஞ்சி புறம் வந்தார். வந்தவங்கெல்லாம் பயந்து கொண்டு வெளியேறி விட்டார்கள் விட்டை விட்டு. ஏன்னா இதுக்கு மேலே பேசினா அம்மா ஏதாவது கத்தி கத்தி எடுத்து கிழிச்சுக்கிட்டாங்கன்னா கையில்.
டக்குன்னு ஒரு இதை பண்ணிக்கணும், கழுத்து அறுத்துக்கணும், இதை முடிவு பண்ணுறாங்கன்னா அதுக்கு மேலே தடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால பயந்து கொண்டு வெளியேறிட்டாங்க. அப்போது வேகமாக போகிறாங்க. எங்கெல்லாம் எல்லாம் எங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள்கிட்ட போகிறாங்க. அவர் இன்னும் எங்கே தான் இருக்காருப்பா, ஒரு போக்கடாக்க இருக்குப்பா, அது தேவாசிரிய மண்டபத்தில் தான் இருக்கார். சாயந்தரம் நைட்டு ஆக போகுது, அர்ச்சாமம் முடிஞ்ச உடனே நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே ஆள் விட்டு அனுப்புனார். உடனே திரும்பி போகிறாங்க. அங்கே போந்து புகுந்தபடியெல்லாம் பூந்தன் பழன முனைப்பாடி வேந்தர் தமக்கு விளம்புதலும் வெறுவுற்று அயர்வார் துயர் வேலை நீந்தும் புனையாம் துணை காணார் நிகழ்ந்த சிந்தாகுலம் நெஞ்சில் காந்த அழிந்து தோய்ந்தழார் கங்குள் இடையாமக்கடல் உள் அப்படின்னார். அதை போய் சொன்னாங்க. போந்தன்னா இங்கேருந்து வீட்டிலேருந்து போய் புகுந்தபடி, புகுந்தபடினா அங்கே வீட்டில் என்னென்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் என்னென்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க கேட்போம்ல. நீங்கள் அதை சொன்னீங்களா, அதை அப்படி அதை ஞாபகப்படுத்துனீங்களா, இது எப்படி பண்ணீங்களா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்கும் நினப்பிலே இருக்கேன்னு சொன்னியா அப்படிலாம் கேட்குறோம்ல அப்படின்னு சொல்லி தூது விட்டோம்னாலே அதெல்லாம் கேட்போம். நீ அங்கே போய் என்னென்ன சொன்ன, முதல்ல எதை சொல்லு, ஆரம்பத்துலேருந்து சொல்லு, முதல்ல உள்ளே போனியா, கதவை தட்டினியா, யார் வந்து திறந்தா, அதெல்லாம் கேட்போம் இல்லையா. தண்ணி கொடுத்தாங்களா, ஏன்னா நீ வந்தது பிடிக்குதாங்கிறத நான் தெரிஞ்சுக்க முதல்ல அப்படிம்பாங்க. நல்லா கூப்பிட்டு உபசரிச்சிருக்காங்கன்னா அவங்க வர்றதே பிடிச்சிருக்கு அதனால பேசுகிறாங்கன்னு அர்த்தம். நான் போனவங்களுக்கே மதிப்பு இல்லைன்னா இவங்க சொல்கிறதே எடுபட போகிறது கிடையாது அர்த்தம். இது எல்லாமே தெரிந்து கொள்வோம். ஏதாவது ஒரு வகையில் குழு கிடைக்குதா நம்ம மேலே அவன் ஆசையோட தான் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுனால புகுந்தபடியெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சப்ஜாடாக சொல்கிறாங்க. புகுந்தபடி எல்லாம் பூந்தன் பழன முனைப்பாடி வேந்தர். சேக்கிழார் சாமியை பிரித்து வச்சுட்டார் இப்போ கொஞ்சம். இது வரைக்கும் நம்பி ஆரூரர் ஆரூரர் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு ஊர் என்ன ஊருங்கிறாரு,
முனைப்பாடி வேந்தர்.
போயிட வேண்டியதான் போல் இருக்கு, அவ்வளோதான். அம்மா சேர்த்துக்கலாம் அப்புறம் போக்கடாங்கப்போ முளைப்பாடி போயிட வேண்டியதான் இல்லையா. அதனால் பூத்தெல்லாம் அப்படி சொல்கிறாங்க. அவ்வளோதான், நீங்கள் பஸ்ஸுக்கு டிக்கெட் போட்டுற வேண்டியதான் போல் இருக்கு. அதனால் போன சேக்கிழார் சாமி ஒரு நியாயம் சொல்கிறாரு பாருங்க. இங்கே இல்லைன்னா அடுத்து ஒற்றியூர் தாங்கிறத கூட ஒரு தீர்மானம் சொல்லலை பாருங்க. இங்கே இல்லைன்னா அடுத்து ஒற்றியூர் இருக்க பதில் இல்லையா, அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே போகலாம்.
முனைப்பாடி.
சேக்கிழார் சாமி நியாயமாக சொல்லுகிறார். பூந்தன் பழன முனைப்பாடி வேந்தரு தமக்கு விளம்புதலும் எல்லாரும் சொன்னாங்க. உடனே அவர் வெறுவுற்றாயிரம், என்னது உயிர் போயிடுவேன்னு சொன்னாளா, செத்துருன்னு சொல்லிட்டாளா, அவ்வளோ வெறுப்பா என் மேலே அப்படின்னு அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ வெறுப்பு எப்படி உண்டாகுது? அப்போ அவர் என் மேலே வைத்திருந்த காதலெல்லாம் என்ன? அதெல்லாம் உண்மையா? உண்மையான காதல் இருந்தால் அப்படி வெறுக்க முடியுமா? இப்படி எல்லாம் அவர் நினைக்கிறார் மனசுக்குள்ள. இப்படி நம்ம நினைப்போம் இல்லையா? ஒருத்தர் நெருக்கமாக இருக்கிறோம், நம்ம க்ளோஸாக இருக்கிற ஒருத்தவங்க நம்ம மேலே வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, பேசக்கூட மாட்டுறாங்க அப்படின்னாக்க, அதுவும் 4 பேர் கூப்பிட்டு பேச சொல்கிறது வந்து 2 பேருக்குள்ள பரஸ்பரமான விஷயத்தை 10 பேருக்கு தெரியாத மாதிரி பண்ணுறது. அப்படி தெரிஞ்சதுக்கு பிறகும் வெறுத்து அனுப்புகிறாங்கன்னா அவங்க எதற்கும் துணிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இனி சேரவே முடியாது போல இருக்கு, நிச்சயமாக பறவையோடு நம்ம சேரவே முடியாது போல இருக்குன்னா ரொம்ப கவலைப்படுறார் சாமி. அதனால் வெறுவுற்று அயர்வார்னார். அயர்வு அப்படிங்கிறது வெறுவுனா மருட்சி, அயற்சினா சோகம். டல்லாயிட்டார். இனி என்னே உய்யுமாறு என்று ஐந்தெழுத்தின் புடைபிடித்து கிடக்கின்றேனே மணிவாசக பெருமான். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார்னார். நீந்த முடியாது பிறவி பெருங்கடலை, அதுபோல் சோகக்கடலையும் நீந்த முடியாது. அது பேரின்பம், இது சிற்றின்பம், அதான் வித்தியாசம். சிவபெருமானை அடைவதற்கு ஞான பெருங்கடற்கு நாவாய் அன்ன பூரணன் காணர். பெருமானை அடைவதற்கு உரிய நாவாயாக கப்பலாக இருப்பது பெருமானுடைய திருவடி. காலைல கூட ஒரு பதிவு ஒன்று எழுதியிருந்தேன். தாயுமான சுவாமிகள் அறிவென்னும் நாவாய் வங்கம்னார், அறிவென்னும் வங்கமும் கைவிட்டுனார். அதை ஊமை அழகாக ஆண்டாள் கூட பாடினாங்க. அதை என்புருகி நெடுவேல்கண், வங்கம்னா கப்பல்.
கப்பல்.
ஆமாம். துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன்னர். துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணியா. அந்த துன்பக்கடல்லேருந்து அவங்கள கரையேற்றுறதுக்கு ஒரு தோணி வந்தாகணும். அந்த தோணி யாரு? திருமால் இல்லையா? வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன். அற்புதமான வார்த்தை பண்ணிட்டாங்க. அடுத்த வார்த்தை, அன்புடையாரை பிரிவுறு நோய் அது நீயும் அரிதி குயிலே. நீ கொலையில் உட்காந்துட்டு கூ கூணு கூவுற உன்னுடைய ஜோடியோட, ஆனால் நான் என்னுடைய துணை இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், நீ இனிமையாக கூவி கொண்டிருக்கிறாய். நான் என்னுடைய அன்புடையவராகிய திருமாலை பிரிந்து இருக்கிறேன், அது தெரியாமலே நீ சந்தோஷமாக கூவி கொண்டிருக்கிறாய். அன்புடையாரை பிரிவுறு நோய் அது நீயும் அரிதி குயிலே, பொன்புரை கருடக்குடியான் என் புண்ணியனை வர கூவாய். அவரை வர சொல்லி வர சொல்லி கூவுன்னு வாடுறாங்க அங்கே. அதனால் அதுபோல் சாமிக்கு இங்கே துயர் வேலை நீந்தும் புனையினர். துயர் வேலையாகிய வேலைனா கடல், துயர்கடலாகிய அந்த ஊடல் கடல்லேருந்து நீங்க அதற்கு புனை, ஒரு கப்பல் கிடைக்கல, சரியான துணை கிடைக்கல இல்லையா? துணைக்கானார் நிகழ்ந்த சிந்தாகுலம். ஆகுலம்னா கவலைன்னு அர்த்தம், ஆக்குலம்னா கவலை. வியாக்குல மாதான்னு இருக்கும், எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? வியாகுல மாதான்னு கோயில். இந்த கிறிஸ்டியானிட்டி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வியாகுல மாதான்னு கோயில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? பார்த்து இல்லையா? இந்த வியாகுல மாதா கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த உள்ள அங்கே கோயிலில் எப்படி சாமி வச்சுருப்பாங்கன்னா, அந்த இயேசுநாதரை சிலுவையிலேருந்து இறக்கி அதை மடியில் போட்டுக்கிட்டு அழுவுறது மாதிரியே உட்காந்துருக்கும் மாதா. கவலைப்படுற மாதாவான். கவலைப்படுற மாதா என்னத்தை கவலை தீர்க்க போகுது நமக்கு இப்போ? அதுக்கு அது கவலையை தீர்த்துக்க முடியல.
அப்புறம் நாங்கள் நம்ம கவலை தீர்க்கிறது இப்போ இல்லையா? அதனால வியாகுல மாதா என்று பெயர். வியாகுலம் அப்படின்னா கவலைன்னு அர்த்தம். சிந்தாகுலம்னு அதை சிந்தையில் ஏற்பட்ட கவலை, சித்தமயல் அப்படின்னு அர்த்தம். அப்படி சிந்தாகுலம் நெஞ்சில் காந்த அழிந்து, காந்ததல்னா சுடுறதுன்னு அர்த்தம். தோசை காந்திருச்சிங்கிறோம் இல்லையா, சட்டி காந்திருச்சிம்பாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் தான், இங்கே தீஞ்சு போச்சும்பாங்க சென்னை பக்கத்துலலாம், எங்கள் ஊர் பக்கத்துலாம் காந்திருச்சும்பாங்க.
அப்பா மகன்
ஆமாம் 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 ஆமாம். காந்த அழிந்து தோய்ந்து எழார் கங்குள் இடையாமக்கடல் உள். கங்குள் இடையாமம் அப்படின்னா அர்த்தஜாமம்னு அர்த்தம். அது தமிழ் சொல் அர்த்தஜாமத்துக்கு. அர்த்தம்னா பாதி, இடையாமம், கங்குல்னா இருட்டு, இருட்டுல பாதி நேரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கங்குள் இடையாமக்கடல் உள் காந்த அழிந்து தோய்ந்து எழார் அப்படின்னார். மணியானது ஏன்னா ஏற்கனவே அர்ஜாமானது 8-9 மணி இல்லையா? அர்ஜாமா ஆனதுக்கு உடனே கொஞ்ச நேரத்தில் இவர் ஆள் விட்டு அனுப்பிச்சு பார்த்தார். அங்கேருந்து செய்தி வந்துச்சு, இப்படி சாமி வருத்தப்பட்டு இருக்கிறார். இப்போ மணி ஒரு 10-11 ஆயிடுச்சா, அப்படி தானே இருக்கும். இந்த நேரத்துலலாம் கோயிலை பூட்டிட்டு வெளில வருவாங்க இந்த நேரத்துக்கு. ஏன்னா அர்ஜாமா ஆகி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம், போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் சத்தம் பண்ணுறது, கோயிலை பூட்டுறது, சுத்தம் பண்ணிட்டு கடைசி திருக்காப்பிட்டு வர்றது, கடைசி வேலைகள்லாம் நடக்குது. அதை முடித்து விட்டு அந்த அடியார்கள் வர்றாங்க. சுந்தரமூர்த்தி சாமி என்ன நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னா பரிசனங்கள்லாம் வீட்டுக்கு போக முடியாது இப்போ. ஏன்னா வந்தாங்க, நேராக கொண்டு போய் நான் ஆச்சாரி வீட்டில் ஜாமானெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து சாமிகிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட முடியாது இல்லையா? ஏன்னா இவரே தெருவில் உட்காந்துருக்காரு இப்போ. அப்போ அவங்க என்ன பண்ணிட முடியாது, வீட்டுக்கு போய்விட முடியாது என்பதனால அவர்களும் சுத்த உட்காந்துருக்காங்க. இப்போ தேவாசிரிய மண்டபத்திலே ஒரு கூட்டம் உட்காந்துருக்கு இப்போ. அதில் நடநாயகமாக சாமி உட்காந்துருக்கார். இப்போ கவலை யாருக்கு?
நம்பிசாமி.
மற்றவங்களாம் உனக்கு கவலை இல்லை, என்ன ரெண்டு பேர் சொன்னா நாளைக்கு பேசிடுவாங்க அப்படி இருந்தாலும் அப்படின்னு அப்படியே சாச்சாங்கல்ல, சுற்றி இருக்கிறவங்களாம் தூங்கிட்டாங்க. அது சொல்றார், அருகு சூழ்ந்தார் துயின்று திரு அத்தயாமம் பணிமடங்கி பெருகு புவனம் சலிப்பின்றி பேயும் உறங்கும் இறங்கு இருள்வாய் முருகு விரியும் மலர்கொன்றை முடிமேல் அறவும் இளமதியும் செருகும் ஒருவர் தோழர் தனி வருந்தி இருந்து சிந்திப்பார். ஏன்னா ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், வேணா கூட உட்காந்துருக்கலாம் முழிச்சுக்கிட்டு. ஒருத்தர் கையில் அடிபட்டுருச்சு, கட்டுப்பட்டுருக்கா, கை வலிக்குதுன்னா 10 பேர் கூட உட்காந்து எழுதிருக்கலாம். காதல் தோல்விங்கிறத எப்படி அடுத்தவங்க புரிஞ்சு கொள்ள முடியும்?
அதனால மற்றவங்களுக்கு அதோடைய சோகம் தெரியல. ரெண்டாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை நடக்கும், சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினச்சி அவங்க சாதாரணமாக எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் சீரியஸ்னஸ் நமக்கு இவருக்கு தான் தெரியும் என்ன இவ்வளோ தூரம் பிரச்சனை அப்படிங்கிறது. அதனால் பசங்களா என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க, பேசிக்கிட்டே இருக்கீங்க, அங்கேயும் இங்கே போயிட்டு வந்துருக்கீங்க. அதனால் அந்த சீரியஸ்னஸ் உண்மையாகவே அவர்களுக்கு பிரிவு. நீ அம்மா நம்மளை சேர்த்துக்க போகிறது கிடையாது, பறவை நம்மளை நீ சேர்த்துக்க கூடாது, சேர்த்துக்க முடியாது, சேர்த்துக்க மாட்டா அப்படிங்கிறது இவருக்கு புரிஞ்சதுனால இவருக்கு உண்மையான துயரத்தில் இருக்கிறாரு. கூட இருக்கிறவங்களுக்குலாம் துயரம் இருந்தாலும் கூட இது எப்படி இருந்தாலும் நாளைக்கு சரியாயிடும், அதனால நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்கிட்டாங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள. அதை சொன்னார், அருகு சூழ்ந்தார் துயின்று திரு அத்த யாமம் பணிமடங்கி. பணிமடங்கினா அர்ஜாமம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அர்ஜாமத்தில் தான் அவர் கண்ணு பற்றார். அர்ஜாமத்துக்கு தீவார்த்தனோடனே இவர் வந்திருப்பார். அதுக்கப்புறம் அந்த இடத்த சுத்தம் பண்ணுறது, பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் விளக்கெல்லாம் தொடச்சி வைக்கிறது, அப்புறம் காப்பிடுறது, கோயில் காப்பிடுறது, அப்புறம் மற்ற பரிவாரத்துக்கெல்லாம் தீவார்த்தனை பண்ணிட்டு வர்றது, பைரவமூர்த்திக்கு கடைசியில் பண்ணிட்டு தான் சாவி அங்கே வச்சுட்டு வரணும். அதானே அர்ஜாமத்தில் பைரவமூர்த்திக்கிட்ட தான் சாவி வச்சுட்டு வரணும். இதுதான் அந்த காலத்து வழக்கமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் சேத்திர பாலர்னு பேர். பாலர்னா காவல் காக்கிறவன் அர்த்தம். பாலன்னா காவல் காக்கிறவன், பூ பாலன்னா புவியை காவல் காக்கிறவன் அர்த்தம். ராஜா. கஷேத்திரம்னா கோயில். அந்த இடத்துல கஷேத்திரத்தை காவல் காப்பவர் சேத்திரபாலர், பைரவமூர்த்தி. ஆமாம், திக்கை காவல் காப்பன் திக்பாலன்னு பேர். அதனால தான் காவல்காரங்கிறதுனால தான் காவல்காரன் கையில் என்ன பிடிச்சி வச்சிருப்பான், என்ன பிடிச்சிட்டு இருப்பான், நாய் பிடிச்சிட்டு இருப்பான். அதனால தான் அவர் நாயை வச்சிருக்காரு கையில் எப்பொழுதும். நைட்டில் நாய் தான் கண்டுபிடிக்கும், எங்கே பார்த்தாலும் என்னென்ன யார் போகிறா வரா, திருட்டு பையன் வரானா இல்லையா அப்படிங்கிறத நாய் கண்டுபிடிக்கும். அதனால் அவர் அதோட பொருத்தமாக வச்சுருக்கிறாங்க அவர் சேத்திரபாலர். நம்மளுடைய சிதம்பரத்தில் பைரவர் பேர் சொர்ணகால பைரவர்னு பேர்.
சொர்ணகாலம்.
அவருக்கு தினைக்கும் இரவு சாவியை வச்சுட்டு போயிட்டாங்கன்னா மறுநாள் காலையில் ஒரு தங்க காசை அங்கே முன்னாடி அவர் பீடத்தில் வச்சுருப்பாராம். மறுநாள் காலையில் பூஜைக்கு உள்ளவங்களுக்காக வச்சுருப்பாராம். அது அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால சொர்ணகால பைரவர்னு அவருக்கு பேர். தங்கத்தை கொடுத்தாராம். இன்றைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு பூஜை ஆகும் அவருக்கு சிதம்பரத்தில்.
அர்த்தஜாம அழகர்னு ஒருத்தர் இருக்கார்,
ஒவ்வொரு குருக்கள் போகிற மாதிரி அப்பப்போ மாறும்.
அது பைரவர் தான் வரும்.
அவரும் பைரவர்.
அதனால் இப்போ